ராகவ் ஒரு நிமிஷம். என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பண்ற? இங்க பார், நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக ஏன்டா இப்படி என்னை சாகடிக்கிற? சத்தியமாக சொல்கிறேன், நான் லவ் பண்ணுற பையன் அரவிந்த் தவிர வேற யாராவது இருந்திருந்தா அவன் ப்ரப்போஸ் பண்ண அடுத்த நிமிஷமே உன்கிட்ட வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் நானே அவனை பற்றி உன்கிட்ட தப்பாக சொல்லிட்டு இப்போ அவனையே லவ் பண்ணுறேன்னு சொன்னால் அதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு தெரியல. அதுதான் பொறுமையாக சொல்லிக்கலான்னு இருந்தேன். மற்றபடி உன்கிட்ட மறைக்கணும்லாம் எதுவும் இல்லைடா. ராகவ், ஏன்டா இப்படி எதுவுமே பேசாமல் இருக்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. ஏதாவது பேசு ப்ளீஸ்.
எனக்கு உன் மேலே கோவலா இல்லை வயசு, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் நானே வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். அது வரைக்கும் என்னை தனியாக விடு.
இல்லை ராகவ், நீ இந்த மாதிரி இருந்ததே இல்லை. உன்னை இப்படியே விட எனக்கு பயமாக இருக்குது. நீ முன்ன மாதிரி என்கிட்ட பேசணும், அவ்வளோதான்.
அது முடியாது வயசு, நான் கிளம்புறேன்.
ஏன் முடியாது?
தெரியல.
முன்ன மாதிரி பேச முடியாதா? இல்லை பேசவே முடியாதா?
பேசுவேன், ஆனால் முன்ன மாதிரி பேசுவேனான்னு தெரியல.
அதான் ஏன்?